Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் ஃபோர்டீன் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய பொருத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. இதில் வந்து பொருத்துக வந்து ரெண்டு பிரிவாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பிரிவில் வந்து மொத்தம் ஃபோர் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மை என்ன பார்ப்போம் இப்போ. ஃபர்ஸ்ட் ஒன் சிம்பிளாஸ்ட் வழி. ஆன்சர் வந்து பிளாஸ்மோடெஸ்மேட்டா. சிம்பிளாஸ்ட் வழி ஆன்சர் வந்து பிளாஸ்மோடெஸ்மேட்டா. செகண்ட் ஒன் நீராவி போக்கு. ஆன்சர் வந்து இலை. நீராவி போக்கு இலை. தேர்ட் ஒன் ஆஸ்மாசிஸ். ஆன்சர் வந்து சரிவு அழுத்த வாட்டம். ஆஸ்மாசிஸ் சரிவு அழுத்த வாட்டம். ஃபோர்த் ஒன் வேர் அழுத்தம். ஆன்சர் வந்து சைலத்தில் உள்ள அழுத்தம். வேர் அழுத்தம், சைலத்தில் உள்ள அழுத்தம். One more time question answer read பண்ணுறேன். சிம்பிளாஸ்ட் வழி பிளாஸ்மோடெஸ்மேட்டா. செகண்ட் ஒன் நீராவி போக்கு இலை. தேர்ட் ஒன் ஆஸ்மாசிஸ் சரிவு அழுத்த வாட்டம். ஆஸ்மாசிஸ்னா என்னென்னா சரிவு அழுத்த வாட்டம். ஃபோர்த் ஒன் வேர் அழுத்தம், சைலத்தில் உள்ள அழுத்தம். இதோட ஃபஸ்ட்டு பிரிவில் உள்ள பொருத்துகளில் கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் செகண்ட் பிரிவு, இதில் வந்து மொத்தம் எயிட் டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் லியூகேமியா இரத்த புற்றுநோய். லியூகேமியா இரத்த புற்றுநோய். செகண்ட் ஒன் இரத்த தட்டுகள் த்ராம்போசைட்ஸ். இரத்த தட்டுகள் த்ராம்போசைட்ஸ். தேர்ட் ஒன் மோனோசைட்டுகள் வேகோசைட்ஸ். மோனோசைட்டுகள் வேகோசைட்ஸ். ஃபோர்த் ஒன் லியூகோபினியா. ஆன்சர் வந்து லியூகோசைட் குறைதல். லியூகோபினியா லியூகோசைட் குறைதல். ஃபிஃப்த் ஒன் ஏபி இரத்த வகை. ஆன்சர் வந்து ஆன்டிபாடி அற்ற இரத்த வகை. ஆன்டிபாடி அற்ற இரத்த வகை. ஏபி இரத்த வகை ஆன்டிபாடி அற்ற இரத்த வகை. சிக்ஸ்த் ஒன் ஓ இரத்த வகை. ஆன்சர் வந்து ஆன்டிஜெனற்ற இரத்த வகை. ஓ இரத்த வகை ஆன்டிஜெனற்ற இரத்த வகை. செவன்த் ஒன் ஈசினோஃபில்கள் ஒவ்வாமை நிலை. ஈசினோஃபில்கள் ஒவ்வாமை நிலை.
எயித் ஒன் நியூட்ரோஃபில்கள், ஆன்சர் வந்து வீக்கம். நியூட்ரோஃபில்கள் வீக்கம். ஒன்ஸ் அகெயின் கொஸ்டினும் ஆன்சர் ரீட் பண்ணுறேன். லியூகேமியா இரத்த புற்றுநோய். லியூகேமியா இரத்த புற்றுநோய். செகண்ட் ஒன் இரத்த தட்டுகள் த்ராம்போசைட்ஸ். இரத்த தட்டுகள் த்ராம்போசைட். தேர்ட் ஒன் மோனோசைட்டுகள் பேகோசைட்ஸ். மோனோசைட்டுகள் பேகோசைட். ஃபோர்த் ஒன் லீகோஃபினியா லியூகோசைட் குறைதல். லியூகோஃபினியா லியூகோசைட் குறைதல். ஃபிஃப்த் ஒன் ஏபி இரத்த வகை ஆன்டிபாடி அற்ற இரத்த வகை. ஏபி இரத்த வகை ஆன்டிபாடி அற்ற இரத்த வகை. சிக்ஸ்த் ஒன் ஓ இரத்த வகை ஆன்டிஜனற்ற இரத்த வகை. ஓ இரத்த வகை ஆன்டிஜனற்ற இரத்த வகை. செவன்த் ஒன் ஈசினோஃபில்கள் ஒவ்வாமை நிலை. ஈசினோஃபில்கள் ஒவ்வாமை நிலை. எயித் ஒன் நியூட்ரோஃபில்கள் வீக்கம். எயித் ஒன் நியூட்ரோஃபில்கள் வீக்கம். இதோட யூனிட் ஃபோர்டீனில் உள்ள பொருத்துகளில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதோட யூனிட் ஃபோர்டீனில் உள்ள எல்லா ஒன் வேர்ட் செக்ஷனும் முடியுது. Thank you.